நல்லதே நடக்கும். ஓம் நம சிவாயம். எல்லாம் வல்ல ஸ்ரீ வாராகியம்மன் திருவடி சரணம். உலகத் தமிழ் நெஞ்சங்கள் அனைவருக்கும் உங்கள் சுசரி ராஜ கணபதியின் அன்பான வணக்கங்கள். இன்றைய பதிவில் meena rasi revathi நட்சத்திரத்தில் பிறந்த நண்பர்களே, நடக்கப் போகிறது rahu kethu பெயர்ச்சி. அதனால் உங்களுடைய வாழ்க்கையில் கஷ்டமும் இல்லை, நஷ்டமும் இல்லை. நீங்கள் வைத்த குறி தப்பாது. உங்களுடைய வாழ்க்கையில நீங்க போட்ட பட்ஜெட்ல மூன்று விஷயத்தில் மூன்று விதமான லாபங்களை பெறப்போகிறீர்கள். கொடுப்பவன் rahu, அதை எடுத்து கொடுப்பவன் கேதுவாக இருக்க போகிறார். சோ இன்றைய பதிவுல revathi நட்சத்திரத்தில் பிறந்த உங்களுக்கு rahu kethu பெயர்ச்சியினுடைய பலன்களை பார்க்க போகிறோம். அடுத்த பதினெட்டு மாதங்கள், ஒன்றரை வருடங்கள் உங்களுக்கு என்னவெல்லாம் இந்த rahu கேதுகளால் நடக்க வர போகுது பார்த்து விடுவோம். சோ பதிவை ஃபுல்லா பாருங்க. மேலும் நம்ம சேனல் ஏற்கனவே sani peyarchi palan, guru peyarchi palan பதிவிட்டாச்சு. பார்க்காதவங்க சேனலை பாருங்க, கண்டிப்பா யூஸ்ஃபுல்லா இருக்கும். மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு கூட தர பெல் ஐக்கான பிரஸ் பண்ணிட்டு பக்கத்துல ஒரு ஆளுன்ற ஆஃபரையும் தவறாம செலக்ட் பண்ணி வச்சுக்கோங்க. அப்படின்னா தான் நான் பதிவிடக்கூடிய அடுத்தடுத்த பதிவுகள் உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிபிகேஷனாக வந்து சேரும். meena rasi revathi நட்சத்திரத்தில் பிறந்த நண்பர்களே, rahu kethu பெயர்ச்சி இந்த வருடம் நடைபெற போகுது. அதுக்கு முன்னதாகவே sani peyarchi, guru peyarchi நடந்தாச்சு. இந்த sani peyarchi மார்ச் இருபத்தி ஒன்பதுல நடந்து உங்களுடைய மீன ராசிக்கு சனிவன் வந்து அமர்ந்துட்டாரு. ஏழரை சனியில குறிப்பா ஜென்ம சனி அடுத்த இரண்டரை வருடங்கள் உங்களுக்கு இருக்க போகுது. இப்போ guru peyarchi மே மாதம் பதினாலாம் தேதி நடைபெற போகுது. திருக்கணிதப்படி ரிஷபத்திலிருந்து மீனத்துக்கு, அதாவது மிதுனத்துக்கு குருவான் மாறப்போறார். சரிங்களா? சோ மீன ராசியில சனி பகவான், மிதுனத்தில் குரு பகவான். சோ உங்களுடைய மீன ராசிக்கு ஒன்றில் சனியும் நான்காம் வீடான கேந்திரத்துல குரு பகவானும் அர்த்தாஷ்டம குருவா இருக்கிறார். சோ இந்த ஒரு நேரத்தில் உங்க ஜென்ம ராசியில் இருக்கக்கூடிய rahu, ஏழாம் வீட்டில் இருக்கக்கூடிய ketu, இந்த ரெண்டு கிரகங்களும் இடம் மாறப் போகிறார்கள். அதாவது rahu கேதுகளுடைய பிடி விலகுது. சர்பதோஷம், கால சர்பதோஷம் சொல்லக்கூடிய இந்த தோஷங்கள் நிவர்த்தி அடைய போகுது. தோஷங்களால் ஏற்பட்ட தடை உங்களுக்கு விலகுது. இதுல இந்த revathi நட்சத்திரக்காரங்களுக்கு என்ன ஸ்பெஷலா நடக்கும்? ஏன்னா மீனராசியை பொறுத்த வரைக்கும் இந்த உத்திரட்டாதி புரட்டாதிலாம் இருக்கும். இதுல revathi நட்சத்திரத்துக்கு உண்டான பலனை நம்ம பார்க்க போறோம். revathi நட்சத்திரக்காரங்களுக்கு எப்படி இருக்கும்? இந்த revathi நட்சத்திரத்துக்கு அதிபதி யாரு? புதன். ஓகேங்களா? புதனுடைய வீடுகள் அப்படின்னா மிதுனம், கன்னி. இந்த மிதுனத்துலதான் இப்ப குருவான் வந்து அமரப்போறார். கன்னியில தான் கேதுவான் அமர்ந்தாரு. அந்த ketu கன்னியை விட்டு விலகப் போகிறார். சோ புதனுக்குரிய வீடுகளான மிதுனம் கன்னியில், மிதுனத்தில் குருவும் கன்னியிலிருந்து கேதுவும் விலகிறதுனால இந்த revathi நட்சத்திரக்காரங்களுக்கு பல காரியங்கள் கைகூடும். அதில் முதல் காரியம் நான் சொல்றது திருமண காரியம். கண்டிப்பா rahu kethu விலகுவதால் திருமண தடை விலகுது. திருமண வாழ்க்கையில் ஏற்பட்ட சிக்கல், தடை, பிரச்சனை நீங்குது. இன்னொரு நபருடைய தலையீட்டால் ஏற்பட்ட பிரச்சனை மறையும், குறையும். அந்த நபர் விலகுவாங்க. மற்ற நபர்களுடைய கருத்துக்களால் உங்களுடைய வாழ்க்கையில் ஏற்பட்ட குளறுபடிகள் சரியாகும். கணவன் மனைவிடையே இருந்த விரிசல் சரியாகும். பிரிந்த கணவன் மனைவி மீண்டும் ஒன்று சேர்றதுக்கு வாய்ப்புண்டு.
உங்க வாழ்க்கை துணைட்ட நீங்க என்ன எதிர்பார்த்தீங்களோ அது நடக்க போகுது. உங்களுடைய எண்ணங்களுக்கேற்ப உங்களுடைய வாழ்க்கை துணை மாறப்போகிறார்கள், அது நடைபெறப் போகுது. ஸோ மேலும் இந்த rahu ketu உங்களை விட்டு விலகிறதுனால மிக முக்கியமா தவறான பழக்க வழக்கம், தவறான நபர்களுடைய சேர்க்கை கண்டிப்பா revathi நட்சத்திரக்காரங்களுக்கு அது விலகுது. இப்போ அந்த rahu பகவான் உங்களுடைய மீனத்திலிருந்து பன்னெண்டாம் வீடான கும்பத்துல தான் போய் அமர்றாரு. ketu பகவான் மீனத்திற்கு ஆறாம் வீடான சிம்மத்துல வந்து அமர்றாரு. சோ இதற்குண்டான பலன் உங்களுக்கு எப்படி இருக்க போகிறது? முதல்ல இந்த பனிரெண்டாம் வீடு அப்படின்றது விரயஸ்தானம், அயன சயன போகஸ்தானம். அப்போ ஏற்கனவே ஒரு தொழில முதலீடு பண்ணியிருப்பீங்க, ஒரு இடத்துல இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணியிருப்பீங்க, சரிங்களா? ஏற்கனவே வருமானத்தை கொடுக்கக்கூடிய ஒரு வேலைக்கு இன்டர்வியூ அட்டன் பண்ணியிருப்பீங்க, சரிங்களா? அதை வச்சு உங்களுடைய வாழ்க்கையில சில காரியத்தை தொடங்கலாம், எதிர்காலத்துக்கு ஒரு கணக்கு போட்டு வச்சிருப்பீங்க. ஸோ அதற்குண்டான பழித்தமான ஒரு சூழ்நிலைகள் இந்த ஒரு காலகட்டத்தில் நிலவும். இன்டர்வியூ அட்டன் பண்ணியிருந்தீங்கன்னா கண்டிப்பா சக்சஸ் ஆகும். அதுவும் குறிப்பா அரசாங்க வேலைக்கு வாய்ப்புகள் அதிகம், வேலை இனி நிரந்தரமாக அமையும். அதே போல வேலைக்குண்டான மாற்றத்தை எதிர்பார்க்குறீங்க, ஒரு டிரான்ஸ்ஃபர் எதிர்பார்க்குறீங்கன்னா கிடைக்கும், சரிங்களா? அது கிடைக்கும். அடுத்து இரண்டாவது, நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி இந்த தொழில் ரீதியான ஒரு லாபங்கள், தொழிலுக்குண்டான பயணங்கள், ஏற்கனவே தொழில ஒரு இன்வெஸ்ட் பண்ணிருக்கீங்க, அந்த தொழில் லாபத்தை கொடுக்கக்கூடிய ஒரு காலகட்டம் இந்த ஒரு காலகட்டமா இருக்கும். தொழில் ரீதியாக ஒப்பந்தம், கான்ட்ராக்ட் நல்லபடியா அமைய போது, கிடைக்க போகுதுங்க. ஒரு வீடு கட்டுறது இல்லை வீடு வாங்குறதுக்கு நீங்க முதல் போட்டிருக்கீங்கன்னா அது நல்லபடியா நடக்க போகுது. அல்லது வீட்டை விற்க முடியல, இந்த நிலத்தை விற்க முடியல, வித்தா என்னுடைய கடன் பிரச்சனை தீரும், இல்லை இந்த சொத்தை பிரிச்சா என்னுடைய பங்கு ஷேர் எனக்கு கிடைக்கும், லைஃப்ல நான் செட்டில் ஆயிருவேன். அந்த மாதிரியான ஒரு முயற்சிக்கு பல வருஷமா போராடிக்கிட்டு இருக்கேன்னா அந்த முயற்சிக்கு இப்போ முற்றுப்புள்ளின்னு சொல்லலாம். அதாவது முடிய போகுது அந்த பிரச்சனை, உங்க பங்கு உங்க ஷேர் உங்க கைக்கு வரப்போகுது. இன்னொரு பக்கம் ஆறுல அந்த ketu, இந்த ketu பகவான் ஆறாம் வீடான சிம்மத்தை வந்து அமர்றது ரொம்ப ரொம்ப நல்லது. இந்த எதிரி கடன் நோயை கொடுக்கக்கூடிய வீடு தான் அந்த ஆறாம் வீடு. அப்போ கடன் பிரச்சனை ஜென்ம சனியில ஏழரை சனியில மற்ற பிரச்சனைகளை தாண்டி இந்த கடன் பிரச்சனை ரொம்ப நிறைய பேருக்கு டார்ச்சர் கொடுத்துட்டு இருக்கோம். அந்த கடன் பிரச்சனை கண்டிப்பா குறையுங்க. இருக்கிற கடனை நீங்க கண்ட்ரோல் பண்ணி குறைக்க முடியும். புதிய கடன், பெருமளவு கடன் உங்களுக்கு ஏற்படாது. அதே போல நோய் பிரச்சனை குறைத்துக் கொள்ள முடியும். எதிரிகள் பிரச்சனை கண்டிப்பா குறையும் வரை சமாளிச்சிட முடியும். ஏன்னா ketu அங்கவே அமர்றாரு. ஜென்ம சனியில வேலை நிரந்தரமா இருக்கும், தொழில் நிரந்தரமா இருக்கும், புதிய உறவு கிடைக்கும். அதனால ஒர்க்குலோடு கொஞ்சம் பொறுப்புகளோடு இருக்க வேண்டிய சூழ்நிலை மட்டும் உருவாகும் மீனராசிக்காரங்களுக்கு. இப்போ இந்த revathi நட்சத்திரக்காரங்க இதுல என்ன நடக்கும், இதுக்குள்ள என்ன நடக்கும் அப்படின்னா, ரொம்ப நாளா நீங்க எதிர்பார்த்தது தொழில் ரீதியா ஒரு லாபம் வரணும் அப்படின்னு நினைச்சிட்டு இருப்பீங்க. இனி அடுத்த ஒரு பத்து வருடத்திற்கு ஒரு லாபத்தை கொடுக்கக்கூடிய புதிய ஒரு தொழில் கான்ட்ராக்ட் ஒப்பந்தம் அல்லது ஒரு செட்டில்மெண்ட் ஆகக்கூடிய ஒரு தொழில் நல்லபடியா உங்களுக்கு அமைஞ்சிரும். revathi முதல்ல இந்த ஒரு விஷயத்துல பெரிய மிகப்பெரிய அளவு லாபங்கள் கிடைக்க போது, இந்த லாபம் வருமானம் வரப்போகிறது. அடுத்து ரெண்டாவது விஷயம், மாமியார் வீடு, வெளிநாடு, ஏற்கனவே வேலை பார்த்த ஒரு கம்பெனி, ஏற்கனவே பண்ண தொழில்ல ஒரு ஷேர், இது வராம இருக்குது, இன்னும் ஒரு நிலுவையில நிக்குது.
இந்த வருஷம் கிடைச்சிச்சுன்னா எனக்கு மிகப்பெரிய ஒரு நன்மை இருக்கும் அப்படின்னு நினைச்சிட்டீங்கன்னா அந்த பங்கு அந்த ஷேரு உங்களுக்கு வந்து சேரும். ஓகேங்களா? மூன்றாவதாங்க ரொம்ப ரொம்ப ஒரு அதிர்ஷ்டம், சற்றும் எதிர்பார்க்காத விபரீத தனவரவு பணவரவு உங்களுக்கு கிடைக்க போது revathi நட்சத்திரக்காரங்களுக்கு. அது உங்களுடைய கடின உழைப்பாலும் உங்களுடைய சாதுர்த்தியத்தாலும் சாணக்கிய தனத்தாலும் அது கிடைக்க போகுது, உங்களுடைய புத்திசாலித்தனத்தால் கிடைக்க போகுதுங்க. கண்டிப்பா இந்த ஒரு நேரத்தில் அரசியல் பதவி வாய்ப்பு, சினிமா பதவி வாய்ப்பு, லாட்டரி டிக்கெட், இந்த ஷேர் மார்க்கெட், இந்த ட்ரேடிங், இப்படி சில மறைமுகமான வழிகளிலும் சில அதிர்ஷ்ட வழிகளிலும் எதிர்பார்க்காத பண லாபங்கள் கிடைக்கும். திடீர் பயணம், அந்த பயணத்தின் ரீதியா புதிய ஒப்பந்தம், அந்த பயணத்தின் ரீதியா புதிய நபர் அறிமுகமாகி அந்த நபர்கள் மூலமாக ஒரு வேலை, ஒரு தொழில ஒரு கமிஷன் கிடைக்கும். ஒரு பொருள் விற்பனை, முக்கியமா இந்த revathi ஒரு பொருளை வித்து அதனால மிகப்பெரிய ஒரு கமிஷன் லாபம் பார்க்க போறீங்க. அது நீங்க அன்றாடம் நீங்க செய்யக்கூடிய அந்த தொழிலா கூட அது இருக்கலாம். ஆனால் இந்த முறை கிடைக்க போகும் லாபம் பெரும் லாபமாக, நீங்கள் எதிர்பார்க்காத ஒரு லாபமாக இருக்கும். ரியல் எஸ்டேட்ல இருந்து ஆரம்பிச்சு ஜவுளித்துறை வரை பொருள் விற்பனை இருந்தா, அந்த விற்பனையில் வெளிநாடு வெளிமாநில பயணங்கள் இருந்தா, அது இம்போர்ட் எக்ஸ்போர்ட் பிசினஸா கூட இருக்கலாம். நீங்க வெளியிலிருந்து வாங்கிட்டு வந்து உள்ள விற்கலாம், அல்லது உள்நாட்டுல வாங்கி உற்பத்தி பண்ணி வெளிநாட்டுல போய் வெளி மாநிலத்துல போய் நீங்க விற்கிறதா இருக்கலாம். அப்படி செய்யக்கூடிய அந்த தொழிலில் பெருமளவு எதிர்பார்க்காத லாபம் இந்த முறை உங்களுக்கு நிச்சயம் கிடைக்கும் revathi நட்சத்திரக்காரங்களுக்கு. சோ உங்க பட்ஜெட்ல இந்த மூன்று விஷயத்தை தாராளமான முறையில் நீங்கள் எதிர்பார்க்கலாம். இந்த வருடம் இந்த rahu ketu பெயர்ச்சியால் கண்டிப்பா அது நடைபெற போகுது. சரிங்களா? அது பதினெட்டு மாதங்களுக்கு வாய்ப்பை பயன்படுத்திங்க. நிச்சயம் உங்களுடைய வாழ்க்கையில் ஜென்ம சனி இருந்தாலும் கடன் இல்லாத, நோய் இல்லாத, எதிரி இல்லாத ஒரு வாழ்க்கை இந்த ஒரு காலகட்டத்துல வாழப்போவது உறுதி. சரிங்களா? அதனால வாய்ப்பை பயன்படுத்தி வாழ்க்கையை மாத்திங்க. பொறுப்புகளும் கடமைகளும் வேலைகளும் வேலை பளுவும் கொஞ்சம் அதிகமாகத்தான் இருக்கும். ஆனா சம்பாத்தியம், அந்த பணம், அந்த பணம் வருவதால் நம்மளுடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய பிரச்சனை தீருது. சோ தீருதுன்னா கண்டிப்பா அதில் தாராளமாக இறங்கலாம். அதுக்கு எப்போதுமே சோம்பேறித்தனம் பற்றாதீங்க. சரிங்களா? வார்த்தைகளை revathi நட்சத்திரக்காரங்க ரொம்ப ரொம்ப பார்த்து பிரயோகிக்க வேண்டும். அது ரொம்ப ரொம்ப கவனம். எல்லார்ட்டையும் ரொம்ப ஸ்ட்ரெயிட் ஃபார்வர்டா இருக்கிறத கொஞ்சம் குறைச்சிக்குங்க, உங்களுடைய கஷ்ட காலம் தீரும் வரை. சரிங்களா? இதுல மட்டும் நீங்க ஃபாலோ பண்ணீங்க. ஸோ நல்லது. நாம் இன்றைய மீன ராசி revathi நட்சத்திரத்தில் பிறந்தவருக்குரிய பலனை பற்றி பார்த்த நிச்சயமா உங்களுக்கு வேணும் பிடிச்சிருந்த லைக் நண்பர்களுக்கும் உறவினர்களுக்கும் மறக்காமல் ஷேர் செய்யுங்கள். இதுவரை நம்மளுடைய சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருக்க சப்ஸ்கிரைப் பண்ணீங்க. குழந்தை பெல் ஐக்கான பிரஸ் பண்ணிட்டு பக்கத்துல ஒரு ஆளுன்ற ஆப்ஷனை தவறாமல் செலக்ட் பண்ணி வச்சுக்கோங்க. மேலும் அடுத்த சந்திப்போம். நன்றி, வணக்கம். நல்லதே நடக்கும். ஓம் நம சிவாயம். எல்லாம் வல்ல ஸ்ரீ வாராகியம்மன் திருவடி சரணம்.